அனைவருக்கும் என் சிரம் தாழ்த்தி கரம் கூப்பி முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் அனைவரும் இந்தியர். நாம் வாழும் நாடு இந்திய நாடு. அதை நெஞ்சை நிமித்தி பெருமையுடன் சொல்கின்றோம். நாம் சுதந்திரம் பெற பல தலைவர்கள் பாடுபட்டார்கள். அவர்களில் ஒருவர் தான் ஜவஹர்லால் நேரு. அவருக்கு குழந்தைகள் என்றால் மிகவும் பிடிக்கும். அவர் 1889ஆம் ஆண்டு நவம்பர் 14ஆம் நாள் சொரூபராணி அம்மையாவிற்கும் மோதிலால் நேருவிற்கும் மகனாக அலகாபாத்தில் பிறந்தார். அதனாலேயே அவர் விருப்பப்படி நாம் அனைவரும் நவம்பர் 14ஆம் நாளை குழந்தைகள் தினமாக கொண்டாடி வருகின்றோம். குழந்தைகள் அவரை செல்லமாக சாச்சா மாமா என்று அழைப்பார்கள். அவருக்கு ரோஜா மலர் என்றால் மிகவும் பிரியம். அதனாலேயே தினமும் அவர் சட்டையில் ரோஜா மலரை அணிந்து கொள்வார். அவர் நிறைய புத்தகங்கள் எழுதினார். அதில் ஒரு புத்தகம்தான் டிஸ்கவரி ஆஃப் இந்தியா. அவர்தான் நம் நாட்டின் முதல் பிரதமர். அவர் மென்மையானவர், குழந்தை உள்ளம் கொண்டவர், எழுத்தாற்றல் மிக்கவர். இன்று அவர் நினைவை கூறுவோம், அவர் வழி நடப்போம். வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் குழந்தைகள் தினம் நல்வாழ்த்துக்கள்.